அனைவருக்கும் வணக்கம். நட்சத்திர பொது பலன்கள். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் பொதுவா எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, மேலும் இவர்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி எடுத்துட்டு போகுது, இவருடைய லைஃப்ல எப்படி ரோல் பிளே பண்ணுது, மேலும் இவருடைய குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கு, இவருடைய பொருளாதார நிலை பெரும்பாலும் இவருடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு, அதே போல இவருடைய திருமண வாழ்க்கை, குழந்தைகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், மேலும் இவருடைய கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள், சோ அதையுமே கம்ப்ளீட்டா கவர் பண்ணியிருக்கோம். மேலும் இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பொதுவா இவருடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில பொதுவா இந்த சூழ்நிலைகள்லாம் எப்படி அமையுது, சாதகமா அமையுதா அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ப்ரிடிக்ஷனை, ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 27 நட்சத்திரங்கள்ல இரண்டாவது நட்சத்திரமா பரணி நட்சத்திரம் வரும். பொதுவா பரணி நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பரணி தரணி ஆளும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு ஏற்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருமே இந்த தரணி ஆள்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்துட்டு ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னாக்கா ஒருத்தருடைய ஜாதகத்துல அவருடைய பூர்வ புண்ணிய ஸ்தான பலத்தை பொறுத்து அவர்களுக்கு யோகம், மேலும் 9ஆம் ஸ்தானத்துடைய பலத்தை பொறுத்து ஒரு ஜாதகருக்கு யோகமும் பெரிய உயர்ந்த உச்சபட்ச பதவிகளும் கிடைக்கும். ஆனா இது பொதுவா எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள்ட்ட நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா நோட் பண்ணணும். பரணி தரணி ஆளும் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு நிச்சயமா பொருந்தும். அது எப்படி பொருந்தும் அப்படின்னாக்கா, இவர்கள்ட்ட பெரிய யோகமே இல்லைனாலும், இவர்கள்ட்ட ஒண்ணுமே இல்லைனாலும், இவர்கள் ஒரு செட் ஆஃப் பீப்புளோட இருக்கும்போது தனித்துவமா தெரிவாங்க. எல்லாரோடையும் ரொம்ப டிஃப்ரெண்டா தனித்துவமா தலைமை பண்புகளோட காணப்படக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தான். இவங்க வந்துட்டு உலகத்தை ஆளலைனாலும் இவர்களை சுத்தி இருக்கிறவங்களே இவங்க ஆட்சி செய்வாங்க. இவங்க கிட்ட கேட்டுட்டு தான் ஒரு விஷயத்தை செயல்படுத்துவாங்க. இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஃபேமிலியே இருக்கட்டுமே, ஃபேமிலியில இருக்கக்கூடிய இந்த மெம்பர்ஸே இருக்கட்டுமே, இவங்க கிட்ட கேட்டுட்டு தான் ஒரு விஷயத்தை செயல்படுத்துவாங்க. இது கரெக்டா இருக்குமா, பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த ஆளுமை தன்மை, அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்துருது. அதனாலதான் இந்த பரணி தரணி ஆளும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதே போல இந்த பரணி நட்சத்திரத்துடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி, சுக்கிரனோட நட்சத்திரம், சுகபோகங்களுக்கு அதிபதியான, கலைகளுக்கு அதிபதியான சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ அது நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட். பரணி நட்சத்திரம் அந்த மூன்று நட்சத்திரங்களோட ஒரு முக்கோண வடிவத்துல காணப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். மேலும் சுக்கிரனுக்கு உரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா கலைகள் மேல அதிக ஆர்வம், ஏதாச்சும் ஒரு கலை மேல ஆர்வம் இருக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். மேலும் அனைத்து வகையான சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இவங்க எவ்வளவுதான் கஷ்டத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இவருடைய ஃபேமிலியில ஒண்ணுமே இல்லைனாலும் சரி, ஆனா இவர்கள் வந்துட்டு எப்படியோ ஏதோ ஒரு வகையில இவர்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ அப்படி இல்லைன்னா இவர்கள் தேர்ந்தெடுக்கிற பாதைகள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில அவங்க ஆசைப்படுற விஷயங்களை அடைஞ்சிருவாங்க. உலகத்துல உள்ள எல்லா சுகபோக விஷயங்களையும் அனுபவித்து வாழக்கூடிய ஒரு தனித்துவமான நட்சத்திரமா அந்த பரணி நட்சத்திரம் பார்க்கப்படுது. மேலும் இவர்களுக்கு இயற்கையாகவே அந்த சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அமையும். அதுதான் அந்த நட்சத்திரத்துடைய ஒரு ஸ்பெஷல்னே நம்ம சொல்லலாம். அதே போல இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் மேல அளவற்ற பாசமுடையவர்களா இருப்பாங்க. அவ்வளோ அடக்கம், அவ்வளோ பணிவு, பெற்றோர்கள் மேல அதிக பற்று, தன்னுடைய தாய் தந்தையை கடவுளுக்கு நிகரா வச்சு போற்றக்கூடியவர்கள். ஆகவே தாய் தந்தை மேல அதீத பாசம் இருக்கும். அது மட்டும் இல்லாம உடன் பிறப்புகள் மேலையும் அதீத பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதையும் நம்ம மெயினா சொல்லணும். அதாவது வந்துட்டு உடன் பிறப்புக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவாங்க. உடன் பிறப்புக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எதுவும் எனக்கு வேணாம், நீ வச்சுக்கிறியா வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுப்பாங்க. சோ அந்த தன்மை இவர்கள்ட்ட இயற்கையாகவே அமைந்திருக்கும். மேலும் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த தான தர்மம் செய்யறதுல அதிக ஆர்வம் இருக்கும். அப்படின்னா அது இயற்கையாகவே அவங்களுக்கு வரும். யாராச்சும் ஏதாச்சும் கேட்டுட்டாங்கன்னா அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு தாராள ஒரு மனப்பான்மை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மனோ தைரியம் உள்ளவர்களா இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனையே வரட்டும், எவ்வளவு கவலையே வரட்டும், எவ்வளவு கலக்கமே வரட்டும், அதாவது இப்படை தோற்கில் எப்படை வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு ஒரு உதாரணம், ஒரு எடுத்துக்காட்டுனாக்கா அது இவர்கள் தான். ஒரு சரியான தைரியம், எவ்வளவு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு விதம், இதெல்லாம் இவர்கள்ட்ட ஒரு சிறப்பான முறையில அமைந்திருக்கும். மேலும் இவருடைய வாழ்க்கையில ஒரு மீடியமான ஸ்டேஜுக்கு அப்புறமா வந்துட்டு அரச போகங்களோட வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல இயல்பிலேயே ஆளுமை திறன் இவர்கள்ட்ட அதிகமா நிரம்பி இருக்கும். அதனாலேயே இவர்கள்ட்ட அதிகாரமிக்க பதவிகள்லாம் தேடி வரும். இவங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, அதுல உச்சபட்சமான பதவியில இருப்பாங்க, கொஞ்சம் உயர்தரமான பதவியில இருப்பாங்க. எவ்வளவு கீழே இருந்தாலும் பல விஷயங்களை கற்று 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 அந்த தலைமை இடத்துக்கு போய் பிடிச்சிருவாங்க. அது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்குனே உள்ள ஒரு குணம். ஆகவே ஒண்ணு இயற்கையாவே இவர்களுக்கு தலைமை பண்புகள் தேடி வந்துரும். இவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த ஒரு செட்டப் குரூப்புக்கு இவங்க தான் தலைமை வகிப்பாங்க. அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். அதே போல என்னதான் ஒருத்தருக்கு கீழே இருந்தாலுமே அந்த மேல இருக்கிறவரு இவங்கள்ட்ட ஒரு சில ஆலோசனைகளை கேட்டுட்டு தான் அந்த விஷயத்தை செயல்படுத்துவாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். அதே போல எவ்வளவு பெரிய தலைமை பொறுப்புல இருந்தாலும் இவர்களுக்கு கீழே இருப்பவர்களை அரவணைத்து செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த ஒரு அடக்கம், அந்த ஒரு பண்பு, ஒரு தாய்மை குணம் அப்படிங்கிறது வெளிப்படுறது. இதனாலேயே இவர்களை வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். இவங்க வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இவங்க தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், இவங்க ஃபேமிலியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் செல்ல பிள்ளையா இருப்பாங்க. எல்லாருக்குமே இவர்களை ரொம்ப பிடிக்கும். அதே போல இவர்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுடைய தேவை அறிந்து உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அவங்களுடைய கஷ்டத்திலையும் நம்ம பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள் பலருக்கு முன்மாதிரியா திகழக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது உங்களை பார்த்துட்டு பல பேர் பாத்தீங்கன்னா உங்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு அப்படியே இயங்குவாங்க. ஃபேமிலியில கூட அப்படிதான், நீங்க தான் ஒரு முன்மாதிரியா இருப்பீங்க. உள்ளனா இப்படி இருக்கணும்பா அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி ஒரு முன்மாதிரியா இருப்பீங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த இசை, நடனம் போன்ற கலைகள் மேல அதிக ஈடுபாடு இருக்கும். அதிகமா பாடல் கேட்கறது, நடனம் சார்ந்த விஷயங்களை அதிகமா பாக்குறது, இதுல எல்லாம் ஆர்வம் அதிகமா போகும். மேலும் எதிலையும் நேர்த்தியாக இருக்க விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்த்தியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. மேலும் விதவிதமான வாசனை திரவியங்களை பயன்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுக்கு அதிகமா செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஒரு அந்த ஒரு குட் மெமரிஸ், அது எப்படி சொல்றது, ஒரு நல்ல வைப்ரேஷனை விரும்புவாங்க. நல்ல ஒரு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லுல ஒரு வைப்ரேஷனை எதிர்பார்ப்பாங்க. மேலும் இந்த ஆடை ஆபரணங்கள் அணிகிறதுலையும் ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு, புதுசா என்ன வந்திருக்கு அப்படிங்கறத தேடுவாங்க. புதிய விஷயங்களுக்கு உடனே அடிக்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் இவர்களுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டியா நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பழமையும் ஒதுக்க மாட்டாங்க, பழமையையும் மதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் ஒரு ருசியான உணவை வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. தாய் கையால சாப்பிடுறதை பெரும்பாலும் விரும்புவாங்க. இவர்களை வந்துட்டு போஜன பிரியர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல ஒரு ருசியான உணவு இருந்துச்சுன்னா அதை நல்லா ருசிச்சு பொறுமையா அனுபவிச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் இவர்களுடைய ஒரு சிறப்பான குணமா இருக்கு. அடுத்ததான் அந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய கல்வி நிலை, இவர்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்லாம் எப்படி இருக்கும், எது சார்ந்து பெரும்பாலும் போகும் அப்படின்னு பார்க்கும்போது இயற்கையாவே பாத்தீங்கன்னா படிப்புல அதீத ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. படிப்பு ரொம்ப முக்கியம், நிறைய படிக்கணும், படிச்சு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும், பெரிய இடத்தை போய் அடையணும், படிப்பால சாதிக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு படிப்பு சார்ந்து இவருடைய சிந்தனை கொஞ்சம் அதிகமா போகும். படிப்புலையும் பாத்தீங்கன்னா இவர்கள் வந்துட்டு முதன்மை இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு குணம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள்ட்ட இருக்கும். மேலும் எதையும் பகுத்தறியும் திறமை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பகுத்தாய்வு பண்ணி தனக்குள்ள செலுத்திப்பாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மிகச்சிறந்த திறமைசாலியா இருப்பாங்க. ஆசிரியர்கள் அல்லது மற்றவர்கள் கூறுவதை அப்படியே கேட்காமல் தானாக ஆராய்ந்து இவர்களுடைய அறிவால சிந்தித்து தனக்கு எது சரி என்று தோணுதோ அதை தான் பின்பற்றக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த மதிப்பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல மேக்சிமம் இந்த ஆவரேஜான ஸ்டூடெண்டா தான் இருப்பாங்க. அதே சமயத்துல இவங்க படிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கனாக்கா இவர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது, எப்படியும் ஹிட் அடிச்சிருவாங்க. மேலும் இவர்கள்ட்ட மிகுந்த நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். மேலும் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை எப்போதுமே வந்துட்டு மகிழ்ச்சியா வச்சுப்பாங்க, சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பாங்க. அதனால இவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நட்பு வட்டாரம் கொஞ்சம் வைடா இருக்கும். ஒரு 4 நண்பர்கள் இருந்தாலும் உண்மையானவர்களா இருப்பாங்க, உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் இவர்களுக்கு கல்வியால கிடைக்கிற ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது தொழில் சார்ந்து, தொழில் உத்தியோகம் சார்ந்து பார்க்கும்போது எந்த ஒரு காரியத்திலையும் பிறருக்கு முன்மாதிரியா திகழக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களை உதாரணமா சொல்லுவாங்க. இவங்க தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி, உத்தியோகம் செய்யற இடமா இருந்தாலும் சரி, இவங்களை காமிச்சு உதாரணமா சொல்லுவாங்க. அப்படி ஒரு முன்மாதிரியா திகழக்கூடியவர்களா இருப்பாங்க. மிகுந்த நஷ்டத்தோட இயங்கக்கூடிய தொழிலை கூட எந்த ஒரு வியாபாரமா இருந்தாலும் கூட அதை லாபகரமா மாத்துறதுல இவர்களை அடிச்சுக்க முடியாது. அந்த ஒரு யுத்தி இவர்களுக்கு சிறப்பான முறையில தெரிஞ்சிருக்கும். மேலும் வணிகவியல், பல் சம்பந்தமான விஷயங்கள், கண் சம்பந்தமான விஷயங்கள், காது சம்பந்தமான விஷயங்கள், இந்த துறைகள்ல அதிகமா இவர்கள் பிரயாணம் செய்யறாங்க. அதே போல இந்த வணிக மேலாண்மை, நீதித்துறை சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். பெரும்பாலும் அது சார்ந்த துறைகள்ல போறாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வேலை என்று இறங்கிவிட்டால் அதுல வந்துட்டு இவர்களுக்கு புதுசா ஏதோ ஒரு வகையான தெம்பு கிடைச்சிரும் போல இருக்கு. நல்ல திறமையா அதுல வேலை பார்த்து அதுல ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. மேலும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாடலிங் பண்றது, ஃபேஷன் டிசைன் சம்பந்தமான விஷயங்கள், வீடியோ எடிட்டிங் சம்பந்தமான விஷயங்கள், புகைப்படம் எடுக்கிறது, மேலும் நிர்வாக பணி, விவசாயம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், மோட்டார் வாகனம், மேலும் ஹோட்டல் சம்பந்தமான விஷயங்கள், சட்டம் போன்ற துறைகள்ல சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை, இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துல இயல்பா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும். அது சார்ந்த வகையில நிறைய சிந்தனைகள் போகும். அடுத்தது இவருடைய குடும்ப வாழ்க்கை சார்ந்து பார்க்கும்போது இவருடைய திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இவருடைய குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இது ரெண்டும் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, திருமணம் ஆகிட்டுனாக்கா அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா மனைவி, பிள்ளைகள், தாய், தந்தை இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தன்னுடைய கண் இமை போல பாதுகாத்து அவர்களுக்காக வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. அது போல உணவு விஷயத்திலையும் எதையும் ரசித்து ருசித்து உண்பதுடன் சமைக்கக்கூடியவர்களை எப்போதுமே பாராட்ட மறக்கவே மாட்டாங்க. வாய்க்கு ருசியா யாராச்சும் சமைச்சு போட்டுட்டாங்கனாக்கா கூச்சப்படாம அவங்கள பாராட்டிடுவாங்க. ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிடுவாங்க. இதனாலேயே குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி கொட்டி கிடக்கும். எவ்வளவு வறுமையா இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, இவங்க ஒன்ஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கனாலே அந்த இடம் கொஞ்சம் மகிழ்ச்சியா, அந்த வீடே கொஞ்சம் நிம்மதி அடைஞ்ச மாதிரி ஆயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை, அப்படி ஒரு பவர் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கு. மேலும் இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்டார்டிங்ல எப்படி கரடுமுரடா இருந்தாலுமே உங்களுடைய பிற்காலம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சொகுசான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றி அமைக்கப்படும். ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கிறது, சொகுசான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறது, இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாகவே பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடியது. மேலும் ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் கொஞ்சம் நல்ல வலிமையா கொஞ்சம் நல்ல இடத்துல அமைஞ்சிட்டாருனாக்கா ஒரு மத்தியம வயதிலிருந்தே இவர்களுக்கு நல்ல குரோத் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பெருசா எந்த ஒரு பெரிய உடல் ஆரோக்கிய பிரச்சனையும் வராது. ஏன்னா இவர்கள் பாத்தீங்கன்னா அதிகமா கேர் எடுத்துப்பாங்க. ஹெல்த் விஷயத்திலையும் சரி, உணவு விஷயத்திலையும் சரி. மெயினா உணவு, உணவே மருந்து அப்படிங்கிறத நினைச்சு உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. பொதுவாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஆயுள் அதிகமாவே இருக்கும். அதே சமயத்துல பிற்காலங்கள்ல இவர்கள் பெரிதளவுல பாதிக்கப்படுறது எதுலன்னு பார்த்தோம்னாக்கா பல் சம்பந்தமான விஷயங்கள்ல, பல்வலி, பல் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் பாதிக்கப்படலாம். அது மட்டும் இல்லாம நீரிழிவு, மேலும் உடல் வலி, உடம்பெல்லாம் ஒரு வலியா ரொம்ப சோர்வா ஃபீல் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுறது. மேலும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த மலேரியா சம்பந்தமான நோய்களால பாதிக்கப்படுறது, அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது சிறப்பு. ஓகே, இது வரைக்கும் இப்போ பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா பார்த்தோம். இப்போ ஒரு ஒரு நட்சத்திர பாதம் வைஸா பார்க்கலாம். அதாவது பரணி நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு. இந்த 4 பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வைடா போய் பார்க்கலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்துது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கணும். சில பேருக்கு நட்சத்திரம் தெரியும், ஆனா எந்த பாதம் அப்படிங்கிறது தெரியாது. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, என்ன நட்சத்திரம் என்ன பாதம்னு உங்களுடைய ஜோதிடர் குறிச்சு கொடுத்திருக்காருன்னு பார்த்து கரெக்டா உங்களுடைய பாதத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பலன்களை பார்க்கறது சிறப்பு. இப்போது இந்த பரணி நட்சத்திரத்துடைய முதல் பாதத்துல பிறந்தவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவா நட்சத்திரத்துடைய அதிபதி சுக்கிரன், மேலும் ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா செவ்வாய் பகவான், அதே போல நவாம்ச அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான். ஆகவே பரணி நட்சத்திரத்துடைய முதல் பாதத்துல பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சூரியன் கூட்டணி வரும். ஆகவே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் கலங்காமல் வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தையும் கூட தெரிந்தார் போல பேசி மற்றவர்களை நம்ப வைக்கிறதுல உங்களை அடிச்சுக்க முடியாது. அதுலயும் ஒரு சிறந்த வல்லவர்களா இருப்பாங்க. மேலும் தனக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. ஸோ அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட வெளிப்படும். ஏன்னா சூரியன் நவாம்ச அதிபதி, எல்லாத்துக்கும் தலைமை, எல்லாத்துக்கும் முதன்மையானவர். ஆகவே தன்னுடைய சுயமரியாதையோ தன்னுடைய செயல்பாடுகளையோ எப்போதுமே தாழ்த்திக்க மாட்டாங்க. தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரி தன்னை காட்டிப்பாங்க. மேலும் எதிரிகளை அஞ்சி நடுங்கும்படி நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட யாராச்சும் எதிர்த்துட்டாங்கன்னா இவங்க பேச்சாலேயே அவங்களை பயமுறுத்தி விட்டு போயிடுவாங்க. அதே போல உடன் பிறந்தவர்கள் மேல அதிக அன்பு கூடியவர்களா இருப்பாங்க. அவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. குறிப்பா சொத்தை கூட விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா நீ தானே எடுத்துக்கிற, எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. சோ அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா தேசத்தின் மீது அதிக பற்று, தேசத்தை பற்றி அதிகமா தேடுறது. சோ அதெல்லாம் இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மேலும் நாட்டை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களையும் மக்களுடைய நலனுக்காக போராடக்கூடியவர்களையும் நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, மதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பிள்ளைகளால இவர்களுக்கு பெரிய அளவுல பெருமைகள் அப்படிங்கிறது வந்து சேரும். அடுத்ததான் அந்த பரணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களை பற்றி பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்துல பாதத்துல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா நட்சத்திர அதிபதி சுக்கிரன் தான், ராசி அதிபதி செவ்வாய் தான். ஆனா நவாம்ச அதிபதி புதன் வருவாரு. ஆகவே சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் புதன் இந்த கூட்டணிக்குள்ள இவர்கள் வருவாங்க. ஆகவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா புதன் கல்விக்கு காரகன், புத்திக்காரகன், புத்தி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும், கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆகவே கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்கள், அதிகமா படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுடைய அறிவு கூர்மையை மற்றவர்கள் வியக்கும்படி இருக்கும். உங்களுடைய அறிவு கூர்மையை வச்சு மற்றவர்களை இயல்பா பாத்தீங்கன்னா வியப்புல ஆழ்த்திடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சிந்தனை, நீங்க சொல்ற விதம், எடுத்துரைக்கும் விதம் இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அதே போல எப்போதும் சிந்தனையில ஆழ்ந்து இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனாலேயே இந்த பாதத்துல பிறந்தவர்களை எல்லாரும் சொல்லுவாங்க சிந்தனை சிற்பி அப்படின்னு. ஆகவே எப்போதும் சிந்தித்து சிந்தித்து உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருப்பாங்க, அசை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல யாராச்சும் உங்கள்ட்ட கடன் கேட்கறாங்க, நீங்களும் கொடுக்குறீங்கனாக்கா அதை கரெக்டா உங்கள்ட்ட திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. மேலும் எந்த வித்தியாசமும் பார்க்காம அனைத்து தரப்பு மக்களிடமும் அன்பா பழகக்கூடியவர்களா இருப்பீங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை இவர்கள்ட்ட ஆழ்ந்து இருக்கும். மேலும் அதன்படி அந்த விஷயத்தை முடிச்சும் காட்டுவாங்க. அடிக்கடி மந்தமான ஒரு மனநிலையோட காணப்பட்டாலுமே உடனே உற்சாகத்தோட திரும்பி எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு கணிதத்துல அதிகமான ஆர்வம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனாலும் குடும்பத்தினர் உங்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படக்கூடியவர்களா இருப்பீங்க. மேலும் இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே போல இந்த பாதத்துல பிறந்தவர்கள் இந்த கதை, கவிதை, கட்டுரைகள் எழுதுறதுல அதிக ஆர்வம் இருக்கும். ஏன்னா புதன் நவாம்சாதிபதியா வருவார். அதே புதன் வந்து இந்த எழுத்து சார்ந்த விஷயங்கள், பத்திரத்துறை சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் அதிகமான ஆதிக்கத்தை செலுத்துவாரு. மேலும் இந்த சாஸ்திரம் சம்பந்தமான விஷயங்களையும் ஆதிக்கத்தை செலுத்துவாரு. ஆகவே இந்த கணிதம், ஜோதிடத்துறை, அது மட்டும் இல்லாம இந்த கதை, கட்டுரை, கவிதைகள் இதுல எல்லாம் அதிக ஆர்வத்தை செலுத்தக்கூடியவர்களா இருப்பீங்க.
அடுத்ததான் அந்த பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திராதிபதி சுக்கிரன், ராசிதிபதி செவ்வாய், நவாம்சாதிபதியும் சுக்கிரன் தான். ஆகவே சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் வரும். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி கொண்டு போகும் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவர்களை கவர்ந்து ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு பேச்சு திறமை இவர்கள்ட்ட இருக்கும். இவர்கள் பேசி எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல எதுலையுமே வெற்றியை மட்டுமே விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. தோல்வியை இவர்களால தாங்க முடியாது. மேலும் வெற்றியை நோக்கி தான் இவருடைய சிந்தனையும் இருக்கும், உயர்வான சிந்தனை இருக்கும். மற்றவர்களை மிகச்சரியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், கரெக்டா எடை போட்டுருவாங்க. இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு கரெக்டா எடை போட்டுருவாங்க. சகல துறைகள்லையும் அறிவும் அனுபவமும் இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்துரும். ஏதோ ஒரு வகையில எல்லா துறையிலையும் ஒரு சின்ன சின்ன நாலேஜ் இவர்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பீங்க, நீங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல அனைத்து துறைகள்லையும் சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த துறையை உங்க கையில ஒப்படைச்சாலும் சரி, அதை டக்குன்னு அந்த நாலேஜை டக்குன்னு பிக்கப் பண்ணிட்டு அந்த துறையில டக்குன்னு வளர்ச்சி அடைஞ்சு வந்துருவாங்க. பெரிய பதவிகள் இவர்களுக்கு தேடி வரும். இவங்க எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில பெரிய பதவி அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தொழிலதிபராக இருந்தால் பணியாளர்களை இந்த மிகவும் பண்போடையும் அன்போடையும் நடத்தக்கூடியவர்களா இருப்பீங்க. உங்களுடைய பணியாளர்களுக்கு நீங்க ஏதோ ஒரு தெய்வம் மாதிரி அவருடைய கண்ணுக்கு அப்படியே படுவீங்க. அப்படி ஒரு பக்குவ நிலை, அப்படி ஒரு பண்பு இந்த பாதத்துல பிறந்தவர்களுக்கு வெளிப்படும். மேலும் அவர்களுடைய தேவை அறிந்து உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பீங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறை காட்டக்கூடியவர்களா இருப்பீங்க. மேலும் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்காக அதிகமா பாடப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளை போலவே பெற்றோர்களையும் நேசிக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. பெற்றோர்கள் மேலையும் அதிக பக்தி, அதிக அன்பு இதெல்லாம் இருக்கும். மேலும் குடும்பத்துடைய நிர்வாகத்துல மனைவிக்கு மிகுந்த முக்கியத்துவம் தரக்கூடியவர்களா இருப்பீங்க. மனைவிக்கு அடிபணியக்கூடியவர்களா இருப்பீங்க. குடும்பம் தொடர்பான விஷயத்துல மனைவியுடைய ஆலோசனையை கேட்டுதான் செயல்படுத்தக்கூடியவர்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பிற்பகுதியில தான் இந்த சேமிப்பு சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதாரம் சேமிக்கணுங்கிற எண்ணம் அதெல்லாம் இவர்களுக்கு எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஏதோ அப்படியே நியூட்ரலா போயிட்டு இருக்கும். வாழ்க்கையுடைய பிற்பகுதியில தான் நம்ம பொருளாதாரத்தை சேமிக்க வைக்கணும், சேமிப்புடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது இவர்களுக்கு பிற்பகுதியில தான் தெரிய வரும். அடுத்ததாக அந்த பரணி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி சுக்கிரன், ராசிதிபதி செவ்வாய், நவாம்சாதிபதி செவ்வாய். ஆகவே காம்பினேஷன் எப்படி வருதுன்னா சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் செவ்வாய் இந்த காம்பினேஷன்ல வரும். இந்த காம்பினேஷன் பொதுவா எப்படி இழுத்துட்டு போகும்னாக்கா, செவ்வாய் நவாம்ச அதிபதியா வர்றதுனால மனதுல தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகமா கொண்டவர்களா இருப்பாங்க. துணிச்சலாக செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. சுய கௌரவத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தவறு செய்பவர் யாராக இருந்தாலும் தட்டி கேட்காம விடமாட்டாங்க. அந்த ஒரு குணம் இவர்கள்ட்ட இயல்பாகவே வெளிப்படும். யாராச்சும் தப்பு பண்ணிட்டா டக்குன்னு இறங்கி களத்துல இறங்கி இது தப்பு, இது செய்யக்கூடாது, நீங்க ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. யோசிக்கவே மாட்டாங்க. அதே போல இவர்கள் யாருக்காச்சும் உதவி செய்வாங்க, அது போலவே மற்றவர்களும் இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு குணம் இவர்கள்ட்ட இருக்கும். எதுலையும் பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமா வெளிப்படும். இந்த பிடிவாத குணத்தினால ஒரு சில சமயங்கள்ல வீண் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த விமர்சனங்களை தாங்க முடியாது. யாராச்சும் இவர்களை பத்தி ஏதாச்சும் விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா அதை தாங்க மாட்டாங்க. அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் இவர்கள்ட்ட மிக குறைவா தான் இருக்கும். அதே போல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதிகமான ஏமாற்றங்கள், சிறு வயதிலேயே பல பல வகையான புது புது ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று இருந்துச்சுன்னா அரசாங்கத்துல உயர்வான பதவியை வகிக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. அதே போல மற்றவர்களை சுலபத்துல நம்பிவிட மாட்டீங்க. நம்பிக்கை மற்றவர்களிடத்துல அதிகமா வைக்க மாட்டீங்க. ஃபைனலா அந்த தெய்வ வழிபாடு சார்ந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதுல நம்பிக்கை உடையவர்கள், தெய்வ வழிபாட்டுல நம்பிக்கை உடையவர்கள் அதையும் செயல்படுத்தி பாருங்க. அதுல ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான், அப்படின்னா மகாலட்சுமி. இந்த இரண்டு தெய்வத்தையும் நீங்க வழிபட்டு வர மன அமைதி கிடைக்கும். அதுதான் மெயினான ஒரு பாயிண்ட். மன அமைதி கிடைச்சிட்டனாலே உடல் ஆரோக்கியம் சரி வந்துடும். உடல் ஆரோக்கியம் சரி வந்துட்டனாலே நல்லா உழைக்க முடியும். நல்ல உழைப்பு இருந்தாலே உங்களுக்கு தேவையான விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஆகவே மன அமைதியை பெறுறதுக்கு முருகப்பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு இதை செய்து பாருங்க. அதுல ஒரு நல்ல ரிசல்ட் வரும். மேலும் இயற்கையாவே பாத்தீங்கன்னா முருகன் மேல அதிக பற்று இருக்கும். அது வந்து இந்த நட்சத்திரத்துக்கே உள்ள ஒரு குணம். ஓகே, இப்ப நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. இது வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான ஒரு வாழ்க்கை பலன் ஒரு கம்ப்ளீட்டா இந்த நட்சத்திரத்தை பத்தி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீடைலான ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது, உங்களுக்கு ஒத்து போகுதா, எவ்வளவு பர்சன்டேஜ் ஒத்து போகுதா அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க, என்னென்ன டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது சார்ந்த விஷயங்களையும் நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு ரிலீஸ் பண்றோம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி லக்னம் இது ரெண்டுக்கான பொது பலன்கள், வாழ்க்கை பலன்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மேலும் மாத பலன்கள், வருட பலன்கள், அதே போல guru peyarchi, சனி பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாமே பதிவிட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அதையும் டைம் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்து.